News time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், தவெக தலைவரான விஜயும் நடிகர் த்ரிஷா அவர்களும் கோவாக்கு போயிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் வருது. இதனாலேயே வந்து அவங்களோட அந்த பிரச்சாரம் வந்து 16ஆம் தேதியிலேருந்து 18ஆம் தேதிக்கு போஸ்ட்பான் பண்ணியிருக்காங்க. பர்சனல் ரீசன்ஸ்க்காக அரசியல்லையே வந்து போஸ்ட்பான் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வருது சார்.
அதாவது விஜய் பற்றி நிறைய தகவல்கள் வந்து இன்டர்நெட்டில் எதுனா ஒன்று போட்டாங்கன்னா அவங்க வந்து லட்சக்கணக்கில் ட்ரெண்ட் பண்ணுவாங்க, கோடிக்கணக்கில் ட்ரெண்ட் பண்ணுவாங்க. ட்ரெண்டிங்கில் வந்து விஜய் வரும். அந்த மாதிரி தான் இந்த தகவலும் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆச்சு. இதுக்கு சாட்சியாக வந்து ஒரு ஃப்ளைட் டிக்கெட்டே போட்டாங்க, ரைட்டுங்களா? இவங்க வந்து கோவா போகிற ஃப்ளைட்டு, அதில் வந்து விஜயும் த்ரிஷாவும் இருக்கிற மாதிரி சார்ட்டர்ட் ஃப்ளைட்டு கிளம்பி போகுது அப்படின்ற மாதிரி போட்டாங்க. பார்த்தா விஜய் வந்து கோவா போகல, அவர் சென்னையில் தான் இருக்கார். கோவா ட்ரிப்பே ஃபேக், விஜய் பற்றி ஃபேக். அதாவது இவங்க நிறைய இணையதளத்தில் ஒர்க் பண்ணி காட்டுவாங்க. இவங்க வர்ச்சுவல் வாரியர்ஸ். இவங்கெல்லாம் இந்த வர்ச்சுவல் வாரியர்ஸ்க்கு அகெயின்ஸ்டாக ஒரு டுபாக்கூர் வாரியர்ஸும் இருக்காங்க. விஜய் பற்றி தப்பாக போகிறதுக்கு ஒரு டுபாக்கூர் வாரியர்ஸும் இருக்காங்க, ரைட்டா? வர்ச்சுவல் வாரியர்ஸு, லைவ் வாரியர்ஸும் இருக்காங்க அப்படின்றது தான் இந்த செய்தி. விஜய் அப்படிலாம் போகல, is very much there. அவர் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. 81 கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க. அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் ஃபில் பண்ணுவோம். 72 ஆம்புலன்ஸு, அது இது, தண்ணி வசதி, டாக்டர்ஸு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு Sengottaiyan வந்து லிஸ்ட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அங்கே கிரில்லு போடுற வேலை எல்லாமே நடக்குது. இந்து சமய அறநிலையத்துறை என்ன சொல்லுது, நீங்கள் வந்து பத்திரமா ஒப்படைக்கணும் அந்த கிரவுண்டை எங்களுக்கு அப்படின்ற மாதிரி இந்து சமய அறநிலையத்துறையே கொடுக்குது. அவங்க வந்து அலோவ் பண்ணுறாங்க. ஆனால் கண்டிஷன்ஸை மீறினீங்கன்னா நாங்கள் வந்து உங்கள் விழாவை நடத்த விட மாட்டோம் அப்படின்ற ஒரு வார்னிங்கும் போலீஸ் வந்து கொடுத்துருக்கு. ஸோ அந்த விழா வந்து நடக்குது, அதுக்கேற்ற மாதிரி ஏற்பாடுகளை வந்து நடக்குது. விஜய் வந்து த்ரிஷாவோடலாம் போகல, ஒருவேளை அது முடிச்சுட்டு போவாருன்னு நினைக்கிறேன்.
இப்போ இந்த டேட் போஸ்ட்பான் ஆன விஷயம் சார்,
டேஸ் போஸ்ட்போன் ஆனது ஏற்பாடுகளுக்காக தான் போஸ்ட்போன் ஆச்சு. ஒரு சைடு ஏற்பாடுகள் வந்து சரியாக செய்யலை, சரியாக எங்களுக்கு டைம் வேணும் அப்படின்னு அவங்க கேட்டு அவங்களே தான் போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டாங்க 18ஆம் தேதிக்கு. கவர்மெண்ட் எதுவுமே வந்து போஸ்ட்போன் பண்ண சொல்லலை, அவங்களே தான் போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டாங்க. அதை வந்து பயன்படுத்தி நம்ம லைவ் வாரியர்ஸ் அவங்க வந்து அடித்த கூத்து தான் இந்த த்ரிஷாவுடன் கூடிய ட்ரிப்பு. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.
நான் கூட யோசித்தேன், ஒருவேளை இது பண்ணியிருப்பாரோன்னு யோசித்தேன். அதுக்கப்புறம் கிராஸ் செக் பண்ணும்போது தான் அப்படிலாம் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து.
இப்போ அதிமுகல வந்து கூட்டணி பேசுறதுக்காக ஆல்ரெடி 2 பேரை நியமிச்சு வச்சிருந்தாங்க சார். இப்போ அது பத்தாம வந்து பியூஷ் கோயல் அப்படின்ற ஒருத்தரை புதுசா நியமனம் பண்ணியிருக்காங்க. இதற்கிடையே என்ன சார் நடக்குது? இப்போ நிறைய ஆளுங்களை வந்து அலைன்ஸ்க்காக இது பண்றாங்க. அப்ப நிறைய கூட்டணிகளை வந்து அதிமுக எதிர்பார்த்துட்டு இருக்கா?
ஆமாம், நிறைய கூட்டணிகளை வந்து அவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது பியூஷ் கோயல்ன்றவர் வந்து போன சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுகவோட கோஆர்டினேட் பண்ணவர். அவர் எப்போவுமே தமிழ்நாடு அஃபேரில் ரொம்ப கிளியராக இருப்பார். அவர் வந்தார்னா பியூஷ் கோயலுக்குன்னு ஜக்கி வாசுதேவுடைய ஆசிரமத்தில் தனியாக இடம்லாம் கொடுப்பாங்க, ரைட்டுங்களா? வேலுமணி போய் பார்ப்பார், தங்கமணி போய் பார்ப்பார், எல்லாருமே போய் பார்ப்பாங்க. வேலுமணி தங்கமணிக்கு ரொம்ப க்ளோஸு. வேலுமணிக்கு ஆளினால் வந்து பியூஷ் கோயல் தான். அவர் நிலக்கரித்துறை அமைச்சராக இருக்கும்பொழுது தான் வந்து அந்த திரிவேணி எர்த் மூவர்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனி தான் வந்து ஏடிஎம்கேவுடைய கவுண்டர் லாபியில் ஒரு பவர்ஃபுல் தொழிலதிபர் வந்து திரிவேணி எர்த் மூவர்ஸ்காரர் தான் ஒரு பவர்ஃபுல் தொழிலதிபர். அவரை வச்சு எல்லாத்தையுமே பேசி போன சட்டமன்ற தேர்தலில் முடித்தார் பியூஷ் கோயல். அதனால் இந்த முறையும் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. டிடிவி வரல, இன்னும் ஓபிஎஸ் வரல, சசிகலா வந்து உள்ளே வரல, பிரிந்தவர்களை சேர்க்க வேண்டும்ன்ற ஒரு லாபி, சவுத்தில் வந்து அண்ணாமலை வந்து 18% வாக்குகளை வாங்கிறதுக்கு கிரியேட் பண்ணி வச்ச லாபி, அந்த லாபி எல்லாத்தையுமே ஒருங்கிணைக்கணும் அப்படின்னும் போது அந்த இடத்துக்கு வந்து ஒரு டேலண்டான லீடர் வரணும்னு சொல்லிட்டு பியூஷ் கோயல், அர்ஜுன் ராம் மேக்வால், முரளிதர் மொஹோல் இந்த 3 பேரை வந்து இப்போ போட்டிருக்காங்க. இவங்க வந்து டேலண்டடாக வந்து அந்த பிரச்சனைகளை ஏடிஎம்கேவோட நல்ல கோஆர்டினேஷனில் போகிறதுக்கான விஷயந்தான் இது. இன் டேர்ன் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு ஏடிஎம்கே சரண்டர் ஆகுன்றதை மாறி ஏடிஎம்கே கிட்ட வந்து பிஜேபி சரண்டர் ஆகுது அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷன் தான் இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. இவங்களுக்கு ஒரு 10 சீட் கொடுப்பாங்க ஓபிஎஸ்க்கு, டிடிவிக்கு ஒரு 10 சீட்டு, 20 சீட்டு, ப்ளஸ் பிஜேபி ஒரு 35 சீட்டுலேருந்து 40 சீட் வரைக்கும் நிற்கும். அப்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60 சீட்டுக்கு வந்து இவங்க வந்து பியூஷ் கோயல் கையில் தான் கொடுப்பாங்க. 60 சீட்டு, மிச்ச சீட்டு தான் வந்து ஏடிஎம்கே வந்து நிற்கும். இன்னும் என்ன கூட்டணி கட்சி வருதுன்னு தெரில. இப்போ பாமக வந்தால் 15 சீட்டு கொடுக்கணும், தேமுதிக வந்தால் அதுக்கு உரிய சீட்டு கொடுக்கணும். இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் அங்கே இருக்குது. பாரிவேந்தருக்கு கொடுக்கணும், நம்ம ஜான் பாண்டியனுக்கு கொடுக்கணும், ரைட்டுங்களா? இந்த மாதிரி நிறைய பேருக்கு ஏசி சண்முகத்துக்கு கொடுக்கணும். அவங்க கட்சியெலாம் ஒரு சீட்டு தான் கொடுப்பாங்க, ஒரே ஒரு எம்பி சீட் தான் கொடுப்பாங்க. அவங்கெல்லாம் இப்போ வந்து அதிகமான சீட் எங்களுக்கு கொடுங்கன்ற மாதிரி கோரிக்கைகள் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் எப்படி அகாமடேட் பண்ணுறது? இப்போது விஜய் வந்தாருன்னா எப்படி அகாமடேட் பண்ணுறது? அதெல்லாம் வந்து பியூஷ் கோயல் தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு.
சார், இப்போ இந்த இடஒதுக்கீடு, ஜாதிவாரி கணக்கெடுப்புலாம் வந்து Edappadi அவர்கள் வந்து கலந்துக்க மாட்டேன், இந்த மாதிரியான போராட்டத்துக்கெல்லாம் நான் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு சார். எதனால சார்? அந்த பிஜேபி அலையன்ஸ் வந்து அவர் கைவிட்டு போயிடும் அப்படின்ற பயத்துல வந்து அவர் கலந்துக்க மாட்டாரா?
இது வந்து ரொம்ப மோசம். அதாவது போன தடவை வந்து Edappadi ஆட்சி இழந்ததுக்கு காரணமே வந்து வன்னியர்களுக்கு கொடுத்த 10.5% இடஒதுக்கீடு தான். வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடை வந்து இவர் கொடுக்க போக அங்கே வந்து சவுத்தில் வந்து பிரமலை கள்ளர் உட்பட பல ஜாதியினர், ஜிப்சின்னு ஒரு ஜாதி, அதை வந்து நாடோடிகள் கூட்டம், அவங்க உட்பட அவங்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடுல குறைவு ஏற்பட்டதுன்னு அவங்க வந்து வன்னியர்களுக்கு பிற்படுத்தப்பட்டவரில் வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு நீங்கள் கொடுத்தது தப்பு அப்படின்ற மாதிரி. உண்மையிலேயே வந்து அவங்க 10.5%க்கு மேலே தான் இருக்காங்க அவங்க அப்படின்ற மாதிரி விஷயம். அப்போது Edappadi க்கு வந்து சவுத்தில் ஓட்டு குறைஞ்சதுக்கு காரணம் வந்து Edappadi வந்து கள்ளர் விரோதி, முக்குலத்தோர் விரோதி அப்படின்ற மாதிரி ஒரு சிம்பல் வந்து அவருடைய ஓட்டுகள் எல்லாமே பறி போயிடுச்சு. இப்போ அவரை போய் கூப்பிட்டப்போ அவர் அதான் சொன்னார், போன தடவை நான் தேர்தலில் தோக்கிறதுக்கு காரணமே வந்து கடைசி கட்டத்தில் நீங்கள் கூட்டணின்னு ஆசை காட்டி 10.5% இடஒதுக்கீடு வாங்கினதுனால தான் வந்து தோத்தேன். மறுபடியும் அதையே சொல்லி வரீங்களே, ஒருத்தனை எத்தனை தடவை நீங்கள் அடிப்பீங்க, அதே ஆயுதத்தை வச்சு எத்தனை தடவை நீங்கள் அடிப்பீங்க அப்படின்னு அவர் வந்து வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். இப்போ விஜய் கிட்ட போயிருக்காங்க. விஜய் யாராவது ரெப்ரசன்டேட்டிவை அனுப்புனா உண்டு, இல்லைன்னா இல்லை. ஆக மொத்தம் Edappadi வந்து கேட்டகாரிக்கெலாம் முடியாதுன்றதை கேட்டகாரிக்கெலாம் சொல்லிட்டார்.
அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் வந்து ராஜ்யசபால சீட்டு வேணும்னு கேட்டு Edappadi கிட்ட போயிருக்காரு. Edappadi வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். எதனால?
அதாவது இப்போது ஜெயக்குமார் வந்து திமுகவுக்கு போகிறார், இல்லைன்னா தவெகவுக்கு போகிறார். மேக்சிமம் திமுகவுக்கு போகிறதுக்கு தான வாய்ப்பு தான் அவருக்கு அதிகம். ஏன்னா ஏற்கனவே அவர் திமுகவில் சேர்றதுக்கு பேசியிருக்கார். ஜெயக்குமார் உண்மையிலேயே பாவமா, அவருடைய ப்ராப்ளம் வந்து நீங்கள் கருணை மனசோடு தான் பரிசீலிக்கணும். ஆனால் Edappadi க்கு அந்த கருணை மனம் வந்து இல்லை. ஜெயக்குமார் போனால் போன்ற மாதிரி தான் Edappadi டீல் பண்ணியிருக்காரு. அதாவது ராயபுரம் தொகுதியில் கணிசமான முஸ்லீம்கள் இருக்காங்க. அவங்க வந்து பிஜேபி வந்து ADMK-வோட கூட்டணி வச்சா அவங்க வந்து ஜெயக்குமாருக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ரைட்டா? அதுக்கு பதில் அவர் கொளத்தூர் இல்லைன்னா ஹார்பரு அந்த மாதிரி தான் போய் நிற்கணும். அங்கே நின்னா ஜெயக்குமார் யாருன்னு தெரியாது. அவர் ஒரு ஃபிஷர்மேன். அப்போது அவர் நல்லா தெரிஞ்ச தொகுதி வந்து ராயபுரம் தான். பாக்கி தொகுதியில் நின்னா வந்து அவருக்கு வந்து பெரிய அளவுக்கு வாக்குகள் என்பது விழாது. அப்போது இந்த முறையை நீங்கள் பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டு வந்தீங்கன்னா எனக்கு வந்து ஓட்டு விழாது, நான் வந்து ஜெயிக்க மாட்டேன். அதனால் பிப்ரவரி மாதம் வந்து 2 ராஜ்யசபா உறுப்பினர்கள் காலியாகுது. ஒன்று வந்து ஜிகே வாசன், இன்னொன்று வந்து தம்பித்துரை. அதனால் நீங்கள் வந்து எனக்கு ஒரு சீட் கொடுத்துருங்க, நான் வந்து எம்பி ஆயிடுறேன், உங்களை வந்து எந்த கேள்வியும் கேட்க போகிறதில்ல, நான் ஜெயிச்சுட்டு எம்பி ஆகிட்டு நான் ஒரு அதிமுக தலைவராக வந்து சுற்றிக்கிட்டு இருப்பேன் அப்படின்றது தான் ஜெயக்குமாரோட டிமாண்ட். இவர் இபிஎஸ் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வரீங்க ரைட்டு, உங்கள் டிமாண்டும் ரைட்டு, ஆனால் இப்போ சீட்டு இல்லை, ஏற்கனவே தேமுதிகவுக்கு ஒரு ராஜ்யசபா கொடுக்குறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு வந்து இந்த முறை ராஜ்யசபா சீட்டு கொடுக்கணும். ரெண்டாவது இருக்கக்கூடிய சீட்டுக்கு வந்து தம்பித்துறையும் ஜிகே வாசனும் மோதுறாங்க. தம்பித்துறை சீனியரு, ஜிகே வாசன் வந்து பிஜேபி ப்ரெஷரை வச்சு அவர் வந்து மோதுவார். அதனால் நான் என்ன பண்ண முடியும், உங்களுக்கு சீட்டு இந்த முறை கிடையாது அப்படின்றார். அதனால் இவர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கார், அவருக்கு நெருக்கமானவங்ககிட்டலாம் திமுகவில் ஒரு 4 ராஜ்யசபா சீட்டு காலி ஆகுது, அதில் ஒரு சீட்டை வந்து நான் பிடிச்சி நான் எப்படியாவது வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து திமுக தரப்புக்கிட்ட திமுகவில் சேர்றதுக்கு தூது விட்டு பேசிக்கிட்டு இருக்கார் ஜெயக்குமார் அப்படின்ற மாதிரி தகவல்கள் தான் கிடைக்குது. திமுகவில் வந்து முக்கியமாக ஒரு 4 சீட்டு காலியாகுது. அந்தியூர் செல்வராஜ், கனிமொழி சோமு, என்ஆர் இளங்கோ உட்பட ஒரு 4 பேர் காலி ஆகுறாங்க சீட்டு. திருச்சி சிவா சீட்டு கூட காலியாகுது. அதுக்கு வந்து அவங்களுக்குள்ளேயே சீனியர் ஜூனியர்ன்ற போட்டி நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே நம்ம வந்து போக முடியாது. அது ஒரு டஃப்பான ஒரு பேட்டில் தான் அங்கே போயிட்டுருக்கு. அதில் வந்து இவர் எப்படி போவார் ஜெயக்குமார்? ஜெயக்குமாருக்கு போனால் அவங்க வந்து மரியாதை கொடுப்பாங்களா அவங்க? ரைட்டா? ரெண்டாதான் கட்சிக்கு வந்தாலும் அவருக்கு ராஜ்யசபா சீட்டு வேணுன்ற டிமாண்டோட திமுகவுக்கு வந்தார்னா எப்படி பண்ணுவார்? அப்போது அவர் தாவேக்காக்கு போகணும். தாவேக்காவில் வந்து Sengottaiyan தான் அவரை கூட்டிகிட்டு போகணும். போனால் இவருக்கு என்ன மரியாதை இருக்கும் தாவேக்கால? ரைட்டா? அதுவும் வந்து ஒரு பெரிய சிக்கல் இவருக்கு. இவர் ஏற்கனவே ஒரு 10-15 ஜேர்னலிஸ்ட்டுகளை வச்சுக்கிட்டு அவங்கள வச்சுக்கிட்டு இவர் வந்து பேசுகிறது, அந்த பேச்சு வந்து வைரல் ஆகிறது, அந்த மாதிரி ஒரு செட்டப்போடையே வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. ரைட்டா? அந்த செட்டப் வந்து அதிமுகவில் இவர் இருக்கிற வரைக்கும் தான் அந்த ஜேர்னலிஸ்ட்டுகள் வந்து வருவாங்க. இவர் வந்து மைக் போட்டு கவர் பண்ணுவாங்க. மற்றபடி இவர் வந்து அதிமுகலேருந்து போயிட்டாருன்னா இவர்கிட்டயே வர மாட்டாங்க. தவேகாக்கு போனால் சுத்தம், இவர் பக்கத்துலேயே வர மாட்டாங்க. அதிமுகவில் இருக்கிற வரைக்கும் தான் இவர் வந்து Edappadi யுடைய டோனை வந்து எதிரொலிக்க முடியும். டிடிவி தினகரனுக்கு எதிராக, சசிகலாவுக்கு எதிராக, நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு எதிராக எல்லாமே இவர் பேச முடியும். அப்போ தான் இவருக்கு மரியாதை. அதிமுக விட்டு போனார்னா இவருக்கு மரியாதை கிடையாது. ஆனால் அதிமுகவில் இருந்தாருன்னா இவரால் ராயபுரத்தில் ஜெயிக்கவே முடியாது. அதான் நிலவரம். இவங்க பையனுக்கு வந்து தென் சென்னை எம்பி கொடுக்கணும். இவருக்கு திமுகவில் இவர் போகிறதுக்கு பேசும்போதே ஒரு பெரிய டிமாண்டு தான் வச்சார். இவருக்கு வந்து கட்சியில் நிர்வாகத்தில் ஒரு பதவி கொடுக்கணும், அது இல்லாமல் ராயபுரம் சட்டமன்ற தொகுதி கொடுக்கணும், அது இல்லாமல் இவங்க பையனுக்கு வந்து திமுக இளைஞர் அணியில் பதவி கொடுக்கணும், அவரை வந்து ஒரு எம்பி ஆக்கணுன்றதெல்லாம் இவர் டிமாண்ட் வச்சார். இந்த டிமாண்டெல்லாம் வந்து ஏற்றுக்கவே இல்லை. இவர் வந்தாலும் ஒன்றும் பெருசாக இருக்காதுன்னு சேகர் பாபு மாதிரி ஆட்கள்லாம் சொல்லவே இவர் அப்போ நிராகரித்தாங்க. ஆனால் இப்போது மறுபடியும் நான் வரேன்ற அப்ளிகேஷன் போட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்டர்வியூவே இன்னும் வரல அவருக்கு.
நீங்க ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க, Sengottaiyan தொடர்ந்து அதிமுகல இருந்து நிறைய பேர் தவெகவுக்கு வருவாங்க அப்படின்னு. ஸோ இப்போ நடக்க போற அந்த 18ஆம் தேதி கூட்டத்துக்கு செங்கோட்டையன் அதிமுகல இருக்கக்கூடிய அமைச்சர்கள் கூட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
அது முயற்சி பண்ணுறாரு. செங்கோட்டையன் எல்லார்கிட்டையும் பேசுகிறாரு. வைத்தியலிங்கத்தை ட்ரை பண்ணார். வைத்தியலிங்கம் வந்து ஓபிஎஸ் அணியில் இருக்கார். அவர் வந்து கடுமையான அதிருப்தியில் இருக்கிறதா சொன்னாங்க. அப்போது வந்து வைத்தியலிங்கம் வந்து தவெகவுக்கு போவார் அப்படின்னு சொல்லப்பட்டது. அவர் தவெகவுக்கு போனார்னா அவர் மேலே 28 கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கினதாக ஒரு வழக்கு அமலாக்கத்துறையில் பெண்டிங் இருக்குது. அந்த வழக்கை தூசி தட்டி எடுத்தாங்கன்னா 2 கிட்னியும் செயல்படாமல் இருக்கக்கூடிய வைத்தியலிங்கம் வந்து மோசமான நிலைமைக்கு அவர் போயிடுவார். அதனால் வந்து அவர் தவெகவுக்கு போகிற முடிவையே யோசிச்சுக்கிட்டு இருக்கார். இந்த நிலையில் இவரோட பில்டப் வந்து ரொம்ப பெருசு. இவர் பலரை வந்து கூப்பிட்டு வந்து சேர்க்குறேன் அப்படின்ற மாதிரி இவருடைய பில்டப் வந்து ஹெவியாக இருக்குது. அங்கே வந்து அந்த கூட்டத்துக்கு வந்து நிறைய பேரை கூப்பிடுவார். 20,000 பேரை கூப்பிட போகிறாரு. 20,000 பேருன்றது வந்து கரூர் கூட்டம், கரூரில் வந்த கூட்டம் 20,000 பேர். அந்த கூட்டத்தை வந்து இந்த முறை பெரிய ஒரு தனியாக ஒரு இடம் எடுத்து அங்கே வந்து 20,000 பேரையும் அகாமடேட் பண்ணிவிட்டு ஒரு கூட்டத்தை நடத்துகிறாரு. அந்த கூட்டத்தில் அதிமுகவை சார்ந்தவங்க வருவாங்களா அப்படின்றது வந்து மிக மிக பெரிய கேள்விக்குறி தான். இது வரைக்கும் அதுக்கான சிக்னல் வந்து எதுவும் கிடைக்கல. ஏதோ எப்போ சாப்பியா இருக்க அதிமுகவினரை வந்து கூட்டின்னு வந்து இவர் சேர்ப்பார். அவங்க ஒன்றும் பெரிய அளவுக்கு ப்ராமினன்ஸ் பெற்ற முன்னாள் அமைச்சர்கள் இல்லை. ஜெயக்குமார் மாதிரி, வைத்திலிங்கம் மாதிரி ஒரு பெரிய பெரிய விஐபிக்களாக இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து சேர்ற மாதிரி கண்டிஷன் வந்து இது வரைக்கும் இல்லை.
சார், திருப்பரங்குன்றம் இஷ்யூ வந்து தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஒரு லுக் பேக் இஷ்யூ மாதிரி பெருசாக போச்சு. ஸோ அந்த இஷ்யூ வந்து மீண்டும் மீண்டும் வந்து பிஜேபி வந்து இன்னும் அதை பெருசாக தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கணும் அப்படின்ற ஒரு நிலையில இருக்காங்களே சார்.
அதாவது சபரிமலையில் கோயிலில் வந்து ஐயப்பன் இஷ்யூ, அங்கே வந்து பெண்களை அனுமதிக்கக்கூடாது அப்படின்றது வந்து அங்கே இருக்கக்கூடிய மரபு. ஒரு சுப்ரீம் கோர்ட் வந்து பெண்களை அனுமதிக்கணும்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்த உடனே பெண்களை வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அரசு வந்து அனுமதிச்சு சில பெண்கள் வந்து அங்கே போனாங்க. அது வந்து பக்தர்கள் மத்தியில் ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு. அது இல்லாமல் அதே சிபிஎம் அரசு என்ன பண்ணுச்சுன்னா, அங்கே இருந்த துவார பாலகர் சிலையில் இருந்த தங்கத்தை சுரண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு பத்மகுமார்னு சிபிஎம்முடைய தலைவர் ஒருத்தர், அவர் மேலே தான் வந்து அந்த குற்றச்சாட்டு வந்தது. இந்த இஷ்யூவை வந்து கையில் எடுத்து பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் வந்து இப்போ சமீபத்தில் நடந்து முடிஞ்ச உள்ளாட்சி தேர்தலில் வந்து பெரிய அளவுக்கு பிரச்சாரம் பண்ணாங்க. அதே வேலையை வந்து காங்கிரஸும் செஞ்சாங்க. சிபிஎம் தான் வந்து ஐயப்பன் கோயிலில் கொள்ளை அடிச்சுது அப்படின்னு செஞ்சாங்க. அந்த பிரச்சாரத்துக்கு வந்து ஒரு எஃபெக்ட் இருக்குன்றது வந்து சமீபத்தில் நடந்த கேரள மாநில உள்ளாட்சி தேர்தலில் தெளிவாக அந்த விளைவுகள் தெரிஞ்சுது. இப்போ கேரளாவுக்கு ஐயப்பன், தமிழ்நாட்டுக்கு யார்? முருகன். அப்போது இவங்க ஆரம்பத்துலேருந்து வேல் யாத்திரை, அந்த யாத்திரை, இந்த யாத்திரை, அது இதுன்னு சொல்லி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க முருகன் கூட வேல் யாத்திரையெல்லாம் பண்ணார். அது மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அது ஒன்றும் தமிழக வாக்காளர்கள் மத்தியில் எஃபெக்ட் ஆகலை. அப்போது திருப்பரங்குன்றம் இஷ்யூவை எடுத்து அதை வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தென்பகுதி வாக்காளர்கள் இருக்காங்க, நெல்லை, விருதுநகர், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, இங்கே இருக்கக்கூடிய பெண்கள். தமிழகத்தில் வந்து ஒரு 234 சட்டசபை தொகுதியில் 150 சட்டசபை தொகுதிகளில் பெண்கள் தான் வாக்காளர். ஸோ இந்த பெண்கள் மத்தியில் இதை கொண்டு போகணும்னு சொல்லிட்டு கேரளாலேருந்து டீம் எல்லாம் இறக்கி பிஜேபி வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சதாகவும் இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் திருப்பரங்குன்றம் இஷ்யூவில் அந்த கோவில் வந்து அந்த தூண், தீபம் ஏற்றக்கூடிய தூண் வந்து மசூதிக்கு சொந்தமானது அப்படின்றத வக்ஃபு வாரியம் வந்து இன்றைக்கி கோர்ட்டில் ஆர்கியூமெண்ட்டாக வச்சுருக்கு. அதே மாதிரி கோவில் இந்து அறநிலையத்துறை வந்து எல்லா இடத்துலையும் வந்து தீபம் வந்து ஏற்ற முடியாது, ரைட்டுங்களா? அதுவும் மசூதியுடைய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு தூணில் தீபத்தை ஏற்ற முடியாது. நாங்கள் எங்களுக்கே உரிய தூணில் வந்து அங்கே ஒரு கணபதி கோயில் இருக்குது, அங்கே ஒரு தூண் இருக்குது, அங்கே வந்து நாங்கள் கார்த்திகை தீபம் வந்து நாங்கள் ஏற்றுறோம். தீபம் ஏற்றலைனா தான் பிரச்சனை. உலகத்தில் இருக்க எல்லா தூண்லேயும் வந்து தீபம் ஏற்றணுன்றது வந்து எப்படி நியாயமாகும்? இந்த வழக்கில் வந்து ஜிஆர் சுவாமிநாதன் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு. அந்த தீர்ப்பில் வந்து அவர் முழுக்க முழுக்க தப்பாக கொடுக்குறாரு. அந்த இடம் வந்து சிக்கந்தர் மலை தர்காவுக்கு சொந்தமான இடம் அப்படின்றது வந்துக்கிட்டே இருக்குது. அதுதான் ஆதாரம், அதுதான் வக்ஃபு போர்டும் சொல்லுது, தர்கா மேனேஜ்மெண்ட்டும் சொல்லுது, இந்து அறநிலையத்துறை கோவில் நிர்வாகமும் சொல்லுதுன்னு தெளிவாக ஒரு ஆர்கியூமெண்ட் வந்து அந்த ஆர்டர் போட்ட ஜிஆர் சுவாமிநாதன் ஜட்ஜுக்கு எதிராக பார்லிமெண்ட்டில் இம்பீச்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. அதை தாண்டி வந்து கோர்ட்டில் அதை வந்து 2 மெம்பர் ஜட்ஜு விசாரிக்கிறாங்க. அதில் வந்து கோவில் நிர்வாகமும் சொல்லுது, தர்கா நிர்வாகமும் சொல்லுது. ஸோ யார் வந்து தீபம் ஏற்றுறதுன்றதை வந்து அந்த கோவில் தான் தீர்மானிக்க வேணும். அவங்க ஆர்கியூமெண்ட்டு எங்கே வந்து தீபம் ஏற்றணுன்றதை வந்து நாங்கள் தான் தீர்மானிக்க முடியும். வெளியிலேருந்து வந்த ராம ரவிக்குமார் வந்து அவர் சொல்கிறதெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு நீதிபதி ஆர்டர் போடுறது என்பது தவறு அப்படின்னு ஒரு பெரிய நீதித்துறை போராட்டத்தை வந்து அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த நீதித்துறை போராட்டம் வந்து எதுக்கு இவ்வளோ சீரியஸாக டிஎம்கே கவர்மெண்ட் நடத்துகிறாங்கன்னா, இதை வச்சு எதுவும் குளிர் காஞ்சி பிஜேபி உள்ளே வந்துடக்கூடாது, ரைட்டுங்களா? அந்த மாதிரி அவங்க வந்து ஒரு மொத்தம் ஒரு 111 இடங்களில் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க இந்தியா முழுக்க இந்த மாதிரி பிரச்சனைக்குரிய இடங்கள். அதுலேயே தமிழ்நாட்டிலே ஒரு 6 இடங்கள் இருக்குது. ஸோ இதை வச்சு எப்படியாவது மேலே வந்துடலாம் அப்படின்றது பிஜேபியோடைய முயற்சி. அதை முறியடிக்கணுன்றது திமுகவுடைய முயற்சியாக இருக்குது.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.